உடல்நிலை திடீர்னு மோசமானதால kalaignar கருணாநிதியை நேற்று நள்ளிரவு ஆம்புலன்ஸ் மூலமாக காவேரி மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்போ அவரது உடல் அசையாமல் இருந்ததால பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதை பார்த்த மு.க. ஸ்டாலின் மற்றும் தொண்டர்கள் கதறி அழுதுருக்காங்க. இப்போ கலைஞருக்கு தீவிரமாக காவேரி மருத்துவமனையில் சிகிச்சை அளிச்சிட்டு வராங்க. இதனால தொண்டர்களும் காவேரி மருத்துவமனையில் குவிஞ்சிட்டு இருக்காங்க. இதற்காக போலீசார் தீவிரமான பாதுகாப்பு மருத்துவமனைக்கு அளிச்சிட்டு வராங்க. kalaignar கருணாநிதிக்கு கடந்த 2 நாட்களாகவே சிறுநீரக தொற்று ஏற்பட்டு காய்ச்சல் வந்திருக்கு. இதனால கோபாலபுரத்தில் இருக்க கலைஞர் வீட்டிலேயே காவேரி மருத்துவர்கள் தீவிரமாக சிகிச்சை அளிச்சிட்டு வந்தாங்க. இதனால காய்ச்சல் குறைந்திருக்கு. ஆனால் நேற்று இரவு திடீர்னு கலைஞருக்கு குறைந்த ரத்த ஓட்டம் இருந்ததால கலைஞரோட தனி மருத்துவர் பரிசோதனைக்கு பிறகு இவர் காவேரி மருத்துவமனைக்கு அழைத்துட்டு போனாங்க. அப்போ அவரது உடல் அசையாமல் இருந்ததை பார்த்த தொண்டர்கள் மற்றும் ஸ்டாலின் கதறி அழுதுருக்காங்க. இப்போ கலைஞருக்கு தீவிரமான சிகிச்சை அளிச்சிட்டு வராங்க. இதனால கலைஞரோட ரத்த ஓட்டம் சீராக காணப்படுவதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. கலைஞர் கூட இப்போ ஸ்டாலின், மு.க. அழகிரி, கனிமொழி, ராஜாத்தி அம்மா ஆகியோர் இருக்காங்க. கலைஞரை பற்றி ஸ்டாலின் மீடியா கிட்ட சொல்லும்போது கலைஞர் அபாய கட்டத்தை தாண்டிட்டாரு, விரைவில் குணமாகி விடுவார்னு சொன்னார். இதனால தொண்டர்கள் அமைதியாக இருக்கவும் வலியுறுத்தினார். மருத்துவர்கள் கலைஞருக்கு 24 மணி நேரமாக கூடவே இருந்து சிகிச்சை அளிப்பதாகவும் சொன்னார். ஆனால் தொண்டர்கள் கலைஞர் குரலை கேட்காம போக மாட்டேன்னு அங்கேயே இருக்காங்க. இதனால தமிழ்நாடு முழுக்க பெரும் பரபரப்பாக நிலவிட்டு வருது. ஆனால் கலைஞர் இன்னும் அபாய நிலையில் தான் இருக்காராம். இந்த தகவல் பற்றின உங்கள் கருத்தை எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள்.